வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ராகுல் கேட்ட கடைசி டிமாண்ட், அதாவது ஒவ்வொரு விஷயமாக இன்றைக்கி வந்து கொண்டு இருக்கிறது. இன்றைக்கி சீட்டு கூட முக்கியம் இல்லை, ஆனால் இதை கொடுங்க அப்படின்னு இன்றைக்கி காங்கிரஸ் கேட்டு இன்றைக்கி திமுக வாயடிச்சு போய் நிற்கிது. அது என்ன டிமாண்ட்? ஏற்கனவே வந்து சிஎம் பேசினதுக்கு பிறகு மாணிக்கம் தாகூர், இவங்க நம்ம பிரவீன் சக்கரவர்த்தி எல்லாம் வந்து பேச ஆரம்பித்த போது இந்த பிரச்சனை இதோட தீராது அப்படின்னு நம்ம நேற்றே சொன்னோம். அதை உறுதிப்படுத்தும் விதமாக ஒரு ஆங்கில ஊடகம் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஏற்கனவே நம்ம மாணிக்கம் தாகூர் சொன்னது, நாங்கள் 2006 பவரை விட்டுட்டோம், 96 சீட்டில் தான் நீங்கள் இருந்தீங்க, நாங்கள் 30 எம்எல்ஏக்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுத்தோம்னு கேட்குறாரு. அப்போ பழைய வரலாறுகளை கிளறி பேசும்போது காங்கிரஸ் என்ன நினைத்து கொண்டிருக்கிறது? இன்னொன்று, ராகுல் காந்தி ஏன் இதில் இவ்வளோ விடாப்படியாக இருக்கார், அவர் நினைக்கக்கூடியது என்ன? இன்னொரு பக்கம் விஜயை காட்டி இன்றைக்கி வந்து காங்கிரஸ் பேசுது, குறைஞ்சது 20க்கு மேலே வந்து அவருக்கு வாக்கு சதவீதம் இருக்குது, நாங்கள் அவர் கூட போனால் நீங்கள் பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொன்று, இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு தான் வயிற்றுவலி. ஏன்னா காங்கிரஸ்க்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லா தேர்தல் எல்லா எலெக்ஷன்லையும் தோக்குறாங்க, இதுலேயும் தோற்றுட்டு போயிடுவாங்க. 10ஓட 11 திமுக ஆட்சி இழந்துரும், ஜெயிலுக்கு போகணும். அப்புறம் ஸ்டாலின் அந்த ரிஸ்க் எடுப்பாரா? இதுதான் ஸ்டாலின் அவர்களுக்கு நம்ம அந்த கொடிக்கு பொடி போடுவாங்க, அந்த மாதிரி இன்றைக்கி பொடி போட்டிருக்காரு. இப்போவும் சொல்கிறோம், ஸ்டாலின் பணிந்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கார். என்ன டிமாண்டுங்கிறத பற்றி பேசுவோம். பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொல்லுங்கள், திமுக வந்து காங்கிரஸ் எல்லாம் ஜெயிச்சிட முடியும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் நிறைய பேர் வந்து ஏங்க காங்கிரஸே இருந்தாலும் தோப்பீங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவீங்க, இருந்தாலும் கேட்குறோம். இப்போ பர்செப்ஷன் வாரில் வந்து திமுக அணி பெரிய அணியாக தெரியுது பார்க்கும்போது. கண்டிப்பாக இன்றைக்கி விஜய் வராரு, விஜய் வந்து ஓட்டை பிரிச்சாருன்னா திமுக ஜெயிக்கும். கால்குலேஷன்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் தெரியும். இன்றைக்கி அதிமுக கூட்டணி என்னதான் இருந்தாலும் நேற்று ஸ்டாலின் அவர்கள் சொன்ன வார்த்தை ஒரு முக்கியமான வார்த்தை சொல்கிறார். நம்ம ஏற்கனவே இதை சொன்னது தான். பாருங்கள், வரக்கூடிய தேர்தல் டெல்லிக்கா தமிழ்நாடா அப்படி கொண்டு போகிறார். வளர்ச்சி திட்டங்களை பேசவே மாட்டார் அவர். இனிமேல் வந்து டெல்லி டெல்லி டெல்லி, மோடி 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 ஆட்சி வந்துடும், மோடி ஆட்சி வந்துரும்னே சொல்லி தமிழ்நாட்டு மக்களை பயமுறுத்தி போய் தொலைடா உனக்கு ஓட்டு போடு அப்படிங்கிற லெவலுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறார். இஸ்லாமிய கிறிஸ்துவ வாக்குகள் கண்டிப்பாக திமுகவுக்கு மனசாட்சியோடு ஓட்டு போட மாட்டாங்க, போய் தொலை அப்படி தான் போடுவாங்க. ஏன் அவ்வளோ கோபம் இருக்குது, ஆட்சிக்கு எதிரான கோபம், என்ன பண்ணி தொலைகிறது, அந்த பக்கம் பிஜேபி இருக்குது போடு அப்படி போடுவாங்கன்னு நம்பிட்டு இருக்கார். அவர் நம்பிக்கை அப்படிங்கிறது நம்ம கடைசி நேரத்தில் தான் தெரியும். டிவிகேவை குறைச்சி மதிப்பிடக்கூடாதுன்னு நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். எழுதி வச்சுக்கோங்க, டிவிகே இந்த தேர்தலில் அவங்க பெரிய கேம் சேஞ்சராக கண்டிப்பாக இருப்பாங்க. இப்போ இந்த விஷயத்துக்கு போவோம். ராகுல் கேட்ட டிமாண்ட் என்ன? ஐயா 25 சீட்டுக்கு மேலே கொடுக்க மாட்டோம், பரவாயில்லைங்க 25 சீட் கொடுங்க. இப்போ ராகுல் அதான் கேட்குறா, 25 சீட்டே கொடுங்க, ஓகே. அதுக்கப்புறம் என்ன டிமாண்டு? ஆட்சியில் பங்கு கொடுத்துருங்க. திமுக சொல்கிற பிளான் என்னென்னா, ஐயா உங்களுக்கு அதிக சீட்டு கொடுத்தா நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க, 63 சீட்டு கொடுத்தோம், 5 பேர் தான் உள்ளே வரீங்க, 63 கொடுத்து 5 தான் வாங்குறீங்க. அப்போ உங்களுக்கு நிறையா சீட்டு கொடுத்தா பிஜேபி ஜெயிச்சிரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கம்மியான சீட்டு கொடுங்க, கொடுக்குறோம், எம்பி எலெக்ஷனில் அவர் பேசிக்குவோன்ட்டு சொல்லியிருக்காங்க.
இப்போ காங்கிரஸ் என்ன வைக்குதுன்னா, ஓகேங்க நாங்கள் நின்னா தோற்று போயிடுவோம் நீங்கள் சொல்கிறீங்க, ஓகே எனக்கு 25 சீட்டே கொடு, நீ ஏன் சிஎம் ஆகும், எனக்கு ஆட்சியில் பங்கு கொடு அப்படின்னா ஸ்டாலின் என்ன பேசுவார் இதில்? அப்போ பெரிய லாக் ஒன்று காங்கிரஸ் வைக்குது. இன்னொன்று, 2011 இதே மாதிரி கூட்டணி முறிந்து விட்டது அப்படின்னு கலைஞர் சொல்கிறார். சொன்னதுக்கு பிறகு பட்டாசுலாம் வெடிக்கிறாங்க. வெடித்த அடுத்த நாள் பிரணாப் முகர்ஜி வந்து பேசுகிறார், உங்களுக்கு தெரியும். பேசுனதுக்கு பிறகு சீட்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறீங்க. 2011 கலைஞர் கூட்டணி ஆட்சிக்கு சம்மதித்து விட்டார். ஏன்னா அவர் நின்னது 119, 119லேருந்து 119 ஜெயிக்க முடியுமா? ஒருவேளை அந்த தேர்தலில் திமுக ஜெயிச்சிருந்ததுன்னா கூட்டணி ஆட்சி தான். என்ன ஒன்று, 2006 காங்கிரஸ் 30 எம்எல்ஏக்கள் வச்சுருந்தாங்க, கோட்டை விட்டுட்டாங்க. அப்பயே கேட்டிருக்கணும். 96 வச்சு கலைஞர் ஆடுறாரு. ஏன்னா இப்போ சோனியா காந்திக்கும் கலைஞருக்கும் இருக்க நட்பு. இப்போ என்ன சிக்கல் அப்படின்னா, இன்றைக்கி ராகுல் காந்தி வந்துட்டார். அவர் என்ன நினைக்கிறாரு, இல்லை இல்லை நம்ம ஆட்சியில் பங்கு வேணும். அவங்க ஒரு க்ளீனாக ஒரு பிக்சருக்கு தெரியும்ல. இப்போ காங்கிரஸ் என்ன நினைக்குதுன்னா, இந்த தடவை அடித்து பிடிச்சி திமுக வந்துடும், இதுதான் சரியான பயன், நம்ம அமைச்சரில் இருக்கணும், நம்ம பவரில் இருந்தால் தான் கட்சி வளருங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இன்னொன்று, நம்மளை விட்டு திமுக போகவே போகாதுங்கிற ஒரு அழுத்தமான எண்ணம் ராகுலுக்கு இருக்கும். இப்போ நானும் நீங்களும் அப்படி தான் யோசிப்போம், எங்கே போயிட போகிறார் ஸ்டாலின், நம்மளை விட்டு போனால் என்ன பண்ணுவார்? வேறு ஆப்ஷன் சொல்லுங்கள் ஸ்டாலினுக்கு. ஐயா ராமதாஸ் இவங்க விட மாட்டுறாங்க, யார் நம்ம விசிகா விட மாட்டுறாங்க, அப்புறம் யார் யார் தேமுதிக வச்சு காங்கிரஸை மேனேஜ் பண்ண முடியுமா? வேறு என்ன பண்ண முடியும்? அப்போ வேறு வழியே இல்லை திமுகவுக்கு, காங்கிரஸ் இருந்தே ஆகணும். அது தெரிஞ்சுட்டு தான் காங்கிரஸ் விளையாடுது. இல்லைன்னா இவ்வளோ தூரம் பேசுவாங்களா? அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் காங்கிரஸ் அப்படிங்கிறது கேட்க, இன்னொன்று உள்ளாட்சி அமைப்புகள் உங்களுக்கு தெரியும், உள்ளாட்சி அமைப்புகளில் எல்லாருக்கும் சீட்டு கொடுக்குறாங்க, கொடுக்குறதே கம்மி சீட்டு. அதில் பார்த்தா எல்லாம் திமுகவே ஜெயிக்குது. ஊராட்சி மன்ற தலைவராக விசிகா வர வேண்டிய இடத்துல திமுக வருது. ஸ்டாலின்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி ஏன்பா ரிசைன் பண்ண போனால் ரிசைன் பண்ண மாட்டார், வெக்கி தலை குனிகிறேன்னு ஸ்டாலின் அறிக்கை விடுறார். வேறு என்ன பண்ண முடியும்? திமுக காரங்க அப்படி அடாவடி பண்ணுறாங்க, என்ன பண்ணுறது? இதே கலைஞரோ ஜெயலலிதாமோ இருந்தால் பண்ணுவாங்களா? அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் கண்ட்ரோல் இல்லை கீழே. ஆனால் திமுக அப்படிங்கிறது இன்றைக்கி பணத்தாலும் அதிகாரத்தாலும் கிரவுண்ட் ஒர்க்கில் பெரிய அளவுக்கு முன்னுக்கு வந்துட்டுருக்கு. ஆனாலும் அதுக்கு பெரிய சிக்கல் என்னென்னா, இன்றைக்கி கூட்டணி பலம் அப்படிங்கிறது காங்கிரஸ் போனால் போயிருங்கிற பெரிய கவலை இருக்கிறது. இப்போ ராகுல் காந்தி கேட்டதுக்கு பிறகு ஆலோசனை பண்ணிகிட்டு இருப்பாங்க திமுக ஆலோசனை, என்ன பண்ணலாம், எப்படி விட்டு கொடுக்கக்கூடாது. அதில் மாற்றுக்கிறதுல ஸ்டாலின், நான் இப்பவும் சொல்கிறேன், ஸ்டாலின் விட்டு கொடுக்க மாட்டார். அவருக்கு தெரியும் டிஎம்கேவா டிவிகேவா போட்டின்னு வந்து விஜய் வேறு சொல்லிட்டு இருக்காரு. இப்போ காங்கிரஸ் கைவிட்டு போயிடுச்சுன்னா ஏடிஎம்கேவா டிவிகேவான்னு போட்டி போனாலும் அது நம்ம ஏற்கனவே இதான் சொன்னோம், ஆச்சரியப்படுத்தல, அது இப்படி போயிடும். அதை வந்து ஸ்டாலின் அலோவ் பண்ண மாட்டார். அவருடைய கிராஃபெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்தியா டுடே கான்கேவில் போய் ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறது இந்தியா ஃபுல்லாக பெரிய அளவுக்கு இம்பேக்ட் கொடுக்கக்கூடிய விஷயம். அது காங்கிரஸுக்கு சொல்லக்கூடிய செய்தி. உடனே காங்கிரஸ் ரியாக்ஷன் கொடுக்குதுன்னா எடப்பாடியிலேருந்து எல்லாத்துக்கும் ஒரே சந்தோஷம். காங்கிரஸ் புட்டுக்குச்சுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஏற்கனவே பழைய வரலாறுகள் அப்படிங்கிறது இப்பெல்லாம் பேச ஆரம்பித்து விட்டார்கள். காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டில் 4% கம்மியாக தான் வாக்கு வங்கி இருக்குது. ஒரு 10% வாக்கு வங்கி இருந்தாலாவது காங்கிரஸ் வந்து குரலை உயர்த்தலாம். 4% வச்சுக்கிட்டு இந்த அளவுக்கு பேசுனா எப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு காங்கிரஸ் சொல்லுது, இருக்கட்டுங்க, அந்த 4% வாக்கு வச்சு தானே நீங்கள் ஜெயிக்கிறீங்க. கூட்டணின்னா என்ன? நீங்கள் தனியாக நின்னா இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஓட்டு போட மாட்டாங்க. நாங்கள் நின்னா தான் செக்யூலர் அப்படிங்கிற அந்த ஒரு இது கலர் கிடைக்குது. அப்போ இஸ்லாமியர்கள் கிறிஸ்டியனும் நாங்கள் இருந்தால் தான் சார் உள்ளே வருவாங்க. கிட்டத்தட்ட 16% இருக்காங்க இஸ்லாமியர்கள் கிறிஸ்டியன். மொத்த ஓட்டு விழும். திட்டிக்கிட்டே பார்த்து உங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அதை எப்படி கொண்டு வருவீங்க? நாங்கள் இருந்தால் தான் முடியும். எல்லாரும் சேர்ந்து தானே ஓட்டு கேட்குறோம். அப்புறம் மட்டும் கூட்டணி மட்டும் கொடுக்கல என்ன அர்த்தம்? அதனால் இந்த விஷயம் ஒத்தே வராது. இப்போ அதிமுகவோ திமுகவோ மைனாரிட்டி ஆட்சி இந்த தடவை நடத்தினா கண்டிப்பாக பிஜேபிக்கு அவங்க சீட்டு கொடுக்கணும். இந்த பக்கம் காங்கிரஸ்க்கோ யாருக்கோ ஒருத்தருக்கு அமைச்சர்கள் இடம் கொடுக்கணும். மாற்றுக்கருத்தை இந்த தடவை மாதிரி விட மாட்டாங்க. இந்த தடவை அதிமுக தனியாக ஜெயிக்கலன்னு வச்சுக்கோங்க, பிஜேபி விட்டுருமா? விடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலவரம். அப்போ இருக்கக்கூடிய நிலவரத்தில் அதிமுக கூட பிரச்சனை சரியாயிடுச்சு. காங்கிரஸ் கொடுக்குற குடைச்சல் இனிமேலும் வளர்த்துட்டு இருந்தால் அது திமுகவுக்கு நஷ்டமாயிரும். அதனால் திமுக உடனடியாக ஒரு முடிவு எடுக்கும். ஏற்கனவே 22ஆம் தேதி குழு போட்டிருக்காங்க. நமக்கு தெரிஞ்சு அடித்து பிடிச்சி குழு அமைச்சிருவாங்க. முதல் தடவையாக கூட்டணி அப்படிங்கிற ஒன்றை நோக்கி ஆட்சி நோக்கி தமிழ்நாடு போகுதோங்கிற இன்னொன்று கூட சொல்லுவார் ஸ்டாலின். என்ன சொல்லுவார்? சரிங்க, உங்களுக்கு ஆட்சியில் நான் பங்கு தரேன், இப்போதைக்கு வெளியில் சொல்லாதீங்க, நான் தான் ஆட்சினே சொல்லுங்கள், அதுக்கப்புறம் எலெக்ஷன் முடிஞ்சோன்னா நான் தரேன், ஏன்னா என்னை பற்றி தெரியும், நான் உறுதிமொழி கொடுத்தா மீற மாட்டேன், அப்படி கூட சொல்லலாம். அதனால் என்ன நடக்கப் போகுது என்று தெரியவில்லை. ஆனாலும் காங்கிரஸ் தன்னுடைய, அதாவது காங்கிரஸ் வந்து இந்தியா முழுக்க தவறாக பண்ணிகிட்டு இருக்காங்கன்னெலாம் நிறையா சொல்லுவாங்க. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன். இன்றைக்கி வந்து பார்லிமெண்ட்டில் ராகுல் காந்தி அப்படிங்கிற ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கிறது மக்களுக்கு தெரியுமா தெரியாதுன்னா கண்டிப்பாக தெரியும். அந்த அளவுக்கு தெரிய வச்சுட்டாங்களா இல்லையா? நீங்கள் ராகுலை தவிர்த்து விட்டு இந்திய அரசியல் எழுத முடியாது. நீங்கள் ராகுல் மேலே என்ன வேணால் கோபம் பண்ணுங்கள், ராகுலே இருக்கக்கூடாதுன்னா நிறைய பேர்லாம் சொல்லுவாங்க. ஆனால் தொடர்ந்து நாடாளுமன்றத்தை அலற விட்டுட்டு இருக்கார். அது சரியோ தப்போ, நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவராக அவருடைய பணியை நீங்கள் பாருங்கள். கடந்த 4 வருடமாக எடப்பாடி பழனிசாமி சரியான எதிர்க்கட்சி தலைவராக இல்லை, இப்போ தான் பேசிகிட்டு இருக்கார். முதல்ல அவருக்கு இருக்க பிரச்சனை இல்லை, பர்சனல் பிரச்சனை, அது ஓபிஎஸ் பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை, அதனால் அவரால் பண்ண முடியல. ஆனாலும் செயல்படலை. ஆனால் அங்கே காங்கிரஸ் எப்படி இருக்குது பாருங்கள், ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்கார். 22 எம்பிக்கள் திமுகவில் வேணும். இன்றைக்கி வந்து மம்தா பானர்ஜி கூட பல ஒன்றும் இல்லை, ஓம் பிர்லாக்கு எதிராக நோ கான்ஃபிடென்ட் மோஷன் கொண்டு வராங்க காங்கிரஸ். மம்தா பானர்ஜி வெளியில் இருக்காங்க, திமுக தான் ஆதரிக்குது. அப்போ திமுக அப்படிங்கிற கட்சி வந்து இன்றைக்கி காங்கிரஸுக்கு தேவை. எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி ஸ்டாலின் பயந்து போயிருக்கிறாருங்கிறது தான் உண்மை. ஜெயிச்சது காங்கிரஸ் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. இன்னும் குறிப்பிட்ட என்ன சொல்லணும்னா, திமுகவுக்கு நல்லா தெரியும், இன்றைக்கி வந்து மக்கள் நல திட்டம் திட்டம் இவங்க சொன்னாலும் இவங்க சுரண்டது, இவங்க ஊழல் பண்ணது, மக்களுக்கு எதிரான பிரச்சாரம், அதுவும் பார்த்தீங்கன்னா காவல்துறை செய்த அட்ராசிட்டி, இது எல்லாம் மக்கள்கிட்ட கோபம் ஏற்படுத்துது. அஜித்குமார் வழக்காகட்டும், யார் இந்த சார், எல்லாம் மக்களுக்கு அவ்வளோ கோபம். இந்த ஆட்சி போகணுன்னு தான் நினைக்கிறாங்க. அது திமுகவுக்கு நல்லா தெரியும். அதனால தான் தேமுதிக பேசுகிறாங்க. நிறைய பேர் எதுக்கு உள்ளே இழுக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. குடும்ப ஆட்சின்னு விஜய் சொல்கிறது உங்களுக்கு பயம்.
அதனால் ஸ்டாலின் வந்து தன்னை தற்காத்து கொள்ள, தான் கட்சி இருக்கணும், இந்த தடவை தோத்தா கட்சி இருக்காது. அதனால் கட்சியை காப்பாற்ற என்ன வேணால் பண்ணுவாங்க. கட்சியை காப்பாற்றுங்கிறத கட்சி தான் குடும்பம். நீங்கள் கட்சின்னா திமுகவை நினச்சிடாதீங்க, கழகம் ஒரு குடும்பம். அப்போ ஸ்டாலின் எதையும் செய்வார். இந்த ஒரு பக்கம் அமித்ஷா வந்து நாளைக்கு வர்றார். அமித்ஷாவும் சும்மா விட மாட்டார் நான் நினைக்கிறேன். அமித்ஷா பத்திரமா இவங்களெல்லாம் இருக்கிறத இருக்க வச்சுட்டு இவங்களை ஒரு வழி பண்ண போகிறாருன்னு தான் நான் யோசிப்பேன். வரக்கூடிய தேர்தல் அவ்வளோ ஈஸியாலாம் திமுகலாம் ஜெயிக்க முடியாது. நீங்கள் கேட்கலாம், அவ்வளோ ஈஸியாக நீங்கள் ஜெயிக்கவே முடியாதுன்னா சொல்கிறீங்க நிறைய பேர். ஆனாலும் திமுக அப்படிங்கிற கட்சி இந்த 5 ஆண்டுகளாக தமிழ்நாட்டுக்கு பல துரோகங்களை செய்திருக்கிறது அப்படிங்கிற என்னோட கருத்தில் மாற்றமே இல்லை. குடும்ப ஆட்சியில் ஆரம்பிட்டு டாஸ்மாக் கொள்ளை, கனிமொழி எல்லாத்துலேயும் கொள்ளை, கோயில் கீல்னு சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் காங்கிரஸ் வச்சு செய்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வச்சு செய்து கொண்டிருக்கிறார்கள் திமுக. ஆனாலும் கழுவுற மீனில் நழுவுற மீனாக இருக்கும். ஆனாலும் தேர்தல் அரசியலில் வரக்கூடிய தேர்தலை இவங்க என்னதான் உருண்டு உருண்டு பேண்டாலும் ஒற்றமுடி தான் ஒட்டுங்கிற மாதிரி மக்கள் ஓட்டு போடுவார்களா இல்லையாங்கிற உங்கள் கருத்தை சொல்லுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.